ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த MALGOPAY ஆப்பில் பார்த்தீங்கன்னா டுடே வந்து டிசம்பர் 29. ஸோ என்னோட இன்கம் பார்த்தீங்கன்னா 400. இந்த 8 ருபீஸ் அப்படின்றது என்னோட கேஷ்பேக். இன்றைக்கி எனக்கு வந்து 8 ரூபாய் வந்து கேஷ்பேக் கிடச்சிருக்கு. நான் ஜாயின் பண்ணி கரெக்டாக 3 டேஸ் தான் ஆகுது. இந்த 3 டேஸில் பாருங்கள், ஒரு 6 8 மெம்பர்ஸ் நான் எடுத்திருக்கேன். இதை பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8. இந்த 8 மெம்பர்ஸ் எடுத்ததுக்கான டோட்டல் இன்கம் பார்த்தீங்கன்னா இந்த 3 டேஸில் 1653 ரூபாய். இந்த 3 டேஸில் என்னோட கேஷ்பேக் மட்டுமே எனக்கு 53 ரூபாய் ஆட் ஆயிருக்கு. 1600 ரூபாங்கிறது என்னோட டோட்டல் இன்கம். இப்போ இந்த 400 வந்து நான் வித்ராவல் பண்ண அப்படின்னா வித்ராவல் பண்ண அடுத்த செகண்ட்லேயே வந்து நம்மளுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் மற்ற ஆப்பில் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி இல்லைன்னு தான் மேக்ஸிமம் வந்து கிடையாது. இன்றைக்கி நம்மளுக்கு பண தேவை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆப்பில் நம்ம ரெஃபர் பண்ணுறதன் மூலமாக நம்ம வந்து இன்கம் வந்து ஏர்ன் பண்ணலாம். ரெஃபர் பண்ணாமையும் நீங்கள் வந்து இன்கம் ஏர்ன் பண்ணலாம், கம்மியாக ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்கு அதிகமான ஒரு இன்கம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரீமியம் பிளான் வந்து எல்லாருமே ஆக்டிவேஷன் பண்ணாங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற அந்த 800 ரூபாய் அந்த அமௌண்ட் இருக்கு இல்லையா, அது எந்த விதத்துலையும் நம்மளுக்கு லாஸ் ஆக போகிறது கிடையவே கிடையாது. கண்டிப்பாக வந்து மீட்டிங்கோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டெய்லியுமே ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக மீட்டிங் வந்து அட்டன் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் நான் அந்த ஒரு நெட்ஒர்க்கில் ஒர்க் பண்ணேன், இதில் ஒர்க் பண்ணேன், அப்படி போச்சு இப்படி போச்சு, நம்ம எங்கே தொலைச்சோமோ அங்கே தான் நம்ம வந்து தேட முடியும். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதை வந்து தயவுசெய்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கெல்லாம் காசு விட்டீங்களோ அந்த அமௌண்ட்லாம் 100% இந்த ஆப்பில் நீங்கள் வந்து எல்லாருமே ஷேராக எடுக்கலாம். இதை பற்றி ஆல்ரெடி நான் யூடியூப் சேனலில் நான் வீடியோ போட்டிருக்கேன். என்னோட குரூப்லேயும் நான் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன் எல்லா விஷயமும். கண்டிப்பாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.